கருணாநிதி குடும்பம் வாழ்றதுக்கு இந்த முடிய போகுது செய்தியை தலைப்பு செய்தியாது மலைப்பு செய்தி இன்னைக்கு காலையில திருபூனத்தில் ஏழு பேர் ஆறு பேர் போலீஸ்காரன் சேர்ந்து இருபத்தி ஏழு வயசு பையன் கோயில் செக்யூரிட்டி என்ன தப்பு பண்ண அந்த பையன் கூட்டு போய் பிவிசி வி சி பைப் அடிச்சு அடிச்சே இருக்கானுங்க படுபாவிங்க உடனே கண்டித்து போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் உடனே ஒரு அறிக்கையை தமிழக வெட்டிக்கலம் வெளியிட்டிருக்கிறது இறந்து போன சகோதரனுடைய பெயர் அஜித் குமார் அந்த அஜித் குமாருக்கும் சேர்த்து சிந்திக்க கூடிய ஒரு தலைவராக என்னுடைய தலைவர் வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார் யாருக்கு கிடைப்பாங்க அப்படி ஒரு தலைவர் ஏன் இந்த கல்வி விருது விழா ஏன் இந்த நலத்திட்டம் பண்றோம் உங்களுக்காக தான் பண்றோம் புரிஞ்சுக்கங்க தலைவர் படத்தை பார்க்கும் போது எனக்கு அவ்வளவு ஆசையா இருக்கும் நான் சிவான கேட்டே இருப்பேன் ஒரு படத்தை கொடுங்க படத்தை கொடுக்கணும் என்ன விட அதிக அசை நம்ம காவல்துறை நண்பர்களுக்கு பேனரை கொடு பேனரை கொடு கல்ட்டு கல்ட்டு போன